இன்றைக்கி நம்ம இயக்குனர் டாமினிக் அருண் இயக்கத்தில் கல்யாணி பிரியதர்ஷன், நெஸ்லன், அப்புறம் வந்து நம்ம ஊர் சாண்டி இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்க லோகா பார்ட் ஒன் சந்திரா படத்தோட திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த படம் ஏற்கனவே வந்து திரையரங்கில் வெளியாகி மக்கள்கிட்ட ரொம்பவே பெரிய வரவேற்பு பற்றி நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த படம் வந்து மலையாளத்தில் ரொம்ப சக்கப்போடு போட்டுட்ருக்குன்னு சொல்லலாம். தமிழ்லேயும் தெலுங்குலேயும் கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இப்படி நல்ல விமர்சனங்கள் வந்ததால் தான் இந்த படத்தை வந்து நம்ம தேட்டரில் போய் பார்த்தோம். தமிழ்லேயே வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. தமிழ் டப்பிங்குமே வந்து ரொம்பவே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. சரி வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு சூப்பர் உமன் பற்றின ஒரு கதை. ஏற்கனவே நம்ம வந்து ஆங்கில படத்தில் நிறைய சூப்பர் உமன் இல்லை சூப்பர் ஹீரோஸ் பற்றி வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நமக்கு வந்து பிடிச்ச லாங்குவேஜில் இந்த மாதிரி ஒரு படம் வர்றது ரொம்பவே வந்து பெரிய விஷயந்தான் சொல்லலாம். அந்த எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் இந்த கதை வந்து பெங்களூரில் நடக்கிற மாதிரி தான் வந்து காட்டியிருக்காங்க. அப்போ வந்து நெஸ்லனுக்கு எதிர் வீட்டில் வந்து ஒரு வந்து பொண்ணு வந்து குடி வராங்க. அவங்க தான் வந்து கல்யாணி சந்திரா. ஸோ அவங்க வந்து நல்லா அழகாக இருக்கிறதால அந்த ஃப்ளாட்டில் இருக்க பசங்கள்லாம் வந்து அந்த பொண்ணை உஷார் பண்ணுறதுக்காக வந்து ட்ரை பண்ணுறாங்க. அப்படி அவங்க ட்ரை பண்ணும்போது தான் வந்து உண்மையாகவே வந்து அந்த சந்திரான்றவங்க யார், அவங்க என்ன அப்படின்னு வந்து தெரிய வருது. அது தெரிய வரும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து ஃப்ளாஷ்பேக் ஒன்று வச்சுருக்காங்க. அவங்க எப்படி வந்து இந்த மாதிரி வந்து சூப்பர் விமனாக வந்து சாதாரணமான பொண்ணாக இருந்து எப்படி சூப்பர் விமனாக மாறினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு வைரஸ் கடியால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு யக்ஷி அப்படின்ற மாதிரி ஒரு தெய்வம் காளி அந்த மாதிரி மாறினாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க கேரக்டருக்கு எப்படின்னா வந்து அவங்கள மாதிரியே வந்து நிறைய பேரும் வந்து இந்த உலகத்தில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மாறிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நடக்கிற தப்பெல்லாம் வந்து தட்டி கேட்பாங்க, அவங்கள வந்து பழி வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்து காட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நம்ம இந்த சாத்தான்களில் பார்க்குற மாதிரி கூர்மையான பற்கள், ரத்தம் குடிக்கிற டைப்பு அந்த மாதிரிலாம் வந்து காட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. மற்றபடி படத்துலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வின்டேஜ் சாங் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து தேட்டரில் பார்க்கவே வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வழக்கமாக இப்போ வர ட்ரெண்டிங்கில் இருக்கிற படங்களில் இந்த கேமியோஸ் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில மலையாள ஆக்டர்ஸ்லாம் வந்து கேமியோஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. ஆனாலும் வந்து எனக்கு மட்டும் இந்த சாண்டி கேரக்டர் வந்து பெருசாக வந்து இம்ப்ரெஸ் பண்ணல. ஒரு சிலர் வந்து நல்லா பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க. வேறு யாருன்னா வந்து போட்டிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இப்படி வந்து நம்ம கதைலாம் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சது தான். சூப்பர் உமன்றதால ரொம்ப பெருசாக ஆக்ஷன் சீக்வன்ஸ் அந்த மாதிரி வந்து எதுவும் வந்து இயக்குனர் வந்து ட்ரை பண்ணல. ரொம்பவே வந்து ஷட்டிலாக தான் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இதனுடைய அடுத்த பாகங்கள்லாம் வெளியாகும் அப்படின்ற மாதிரி வந்து காட்டியிருக்காரு. ஸோ அடுத்த பாகத்தெல்லாம் வந்து எப்படி எடுக்க எடுக்க எடுத்திருக்காங்க, எடுக்க போகிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஆன்லைனில் வர ரிவ்யூஸ்லாம் தான் கேட்டு இந்த படம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் ஹைப்போட போனீங்க அப்படின்னா இவ்வளோதானா படம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நார்மலாக என்னன்னே தெரியாத மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு போனீங்க அப்படின்னா இந்த படம் ஒரு ஒன் டைம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும். ஏன்னா வந்து எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. நான் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்து போனேன். ஸோ எனக்கு ஒரு டைம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ நீங்கள் இதே மைண்ட் செட்டில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க.